இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை உரிய வீடுகளுக்கு அஞ்சலில் விநியோகிக்கும் பணிகள் கடந்த பதினான்காம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காத வாக்காளர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தினங்களில் அவர்கள் தேருனர் இடாப்பில் பதிவு செய்து கொண்ட முகவரிக்கு உரிய பிரதேச அஞ்சல் அலுவலகத்துக்குச் சென்று தமது அடையாளத்தை வெளிப்படுத்தி தமது வீட்டுக்கு உரிய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ள முடியும். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையொன்று கிடைக்காத வாக்காளர்களுக்கு பின்னவரும் நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின் பிரதியொன்றை ஒன்லைன் ஊடாக பெற்றுக்கொள்வதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வசதி செய்யப்பட்டுள்ளது. எஸ்எஸ்எஸ் எலெக்ஷன் கோவ் எல்கே என்ற தேர்தல் இசேவை இணையதளத்தினுள் பிரவேசிக்க வேண்டும். அதிலுள்ள குடிமக்களுக்கு என்பதனுள் இருக்கும் தேருனர் பதிவு விபரம் தேடல் என்ற இ-சேவையினுள் பிரவேசிக்க வேண்டும். தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிட்டு தகவல்களை தேட வேண்டும். அதன் துணையுடன் கிடைக்கின்ற தகவல்களில் தேர்தல் நடவடிக்கைகளுக்கான தேருனர் பதிவு விபரம் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்பதனுள் பிரவேசிக்க வேண்டும். அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்காக பயன்படுத்தப்படும் இடாப்பில் உமது தேருனர் இடாப்பு பதிவு தகவல்களை காண்பீர். அதற்கு கீழ் உமது கையடக்க தொலைபேசி இலக்கத்தை உள்ளிட்டு வாக்குச்சீட்டு அச்சிடு என்பதன் மூலம் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதனோடு உமது கையடக்க தொலைபேசிக்கு சரிபார்ப்பு குறியீடொன்று கிடைக்கும். என்டர் த கோட் எனும் தோன்றும் இடத்தில் அக்குறியீட்டை உள்ளிட்டு உமது உத்தியோகபூர்வ அட்டையை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அதேபோல் வாக்காளர் வாக்களிப்பதற்கு உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இருப்பது கட்டாயமானதல்ல. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேருனர் இடாப்பில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள செல்லுபடியான அடையாள அட்டையொன்றை வைத்திருக்கின்ற வாக்காளர் எவரும் தனக்கு குறித்தொதுக்கப்பட்ட வாக்கெடுப்பு நிலையத்துக்குச் சென்று தனது ஆளடையாளத்தை உறுதிப்படுத்துவது போதுமானது.